அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதை பற்றினதுன்னா, மத்திய அரசு புதுசாக கொண்டு வந்துருக்கக்கூடிய இந்த தங்க நகை கடன் பற்றின புதிய வரையறைகளை பற்றினது. இந்த புதிய நகை தங்க நகை கடனை பற்றின வழிமுறைகள், விதிமுறைகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பேங்கில் கொண்டு போய், நேஷ்னலைஸ்டு பேங்கில் கொண்டு போய் நம்ம இனிமேல் நகை அடமானம் வைக்கிறோங்கிறனா அந்த நகைக்கான உரிய பில்லு வந்து அவங்க கேட்குறாங்க. அந்த பில்லை வந்து எல்லாராலையும் எப்படி கொடுக்க முடியுங்கிறது தான் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. பாரம்பரிய நகையை இப்போ நம்ம நாட்டில் உள்ள பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க அம்மா கொடுத்தது, அவங்க அம்மாவுக்கு அம்மா கொடுத்தது, பாட்டி தாத்தான்னு தலைமுறை தலைமுறையாக கொடுத்த பாரம்பரிய நகைகளுக்கு பில்லெல்லாம் இவங்க இனிமேல் எங்கே போய் வாங்க போகிறாங்க, எப்படி வாங்க முடியுங்கிறத சிந்திச்சாங்களா அதை? அப்போ இவங்க அதை மறைமுகமாக வந்து இந்த பாரம்பரிய நகைகளுக்கு இல்லை அவங்களோட ஹவுஸ் ஹோல்டு கோல்டு இருக்குல்ல, அந்த கோல்டுக்கான இதில் வந்து ஜிஎஸ்டி போடுறதுக்காக எடுத்தப்பட்ட முயற்சி அது, அல்லது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட் நகை தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு இந்த நகைகளை கொண்டு போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு நம்ம பில்லு தான் வேணும்னு கேட்டால் நகை வந்து ஒரு தேவையில்லாத அசட்டாகி போகும். இன்றைக்கி வர நகை வந்து நமக்கு ஒரு நல்ல அசட்டாக இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய நகையை கொண்டு போய் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஜுவல்லரில் போய் விற்க போகிறாங்க. அதை உருக்கி விற்று அதில் அவங்க தரம் அந்த ஹால்மார்க் இல்லை, இந்த தரம் இல்லைன்னு சொல்லி அந்த நகைக்கான வேல்யூவை கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க. குறைச்சி இந்த நகையை எடுத்துக்கங்கம்பாங்க. மக்களோட சேமிப்பு, உழைப்பு இதில் வீண் போகுது. இதை பற்றி பேசுகிறதுக்கு யார் இருக்காங்க, என்ன ஏதுங்கிறது தெரில. மறு அடகு வைக்கிறதுக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, முன்னாடி மாதிரி நீங்கள் வட்டி மட்டும் கட்டினா போதாது, வட்டி கூட சேர்ந்து அசலையும் கட்டி தான் நீங்கள் வந்து நகையை திருப்பணும். திருப்பி வைக்கும்போது நடுவில் ஒரு நாள் இடைவேளை தேவை, ஒரு நாள் கழித்து தான் நீங்கள் வந்து அடுத்து வந்து அந்த நகையை வந்து என்ன பண்ண முடியுமா, அடகு வைக்க முடியுங்கிறாங்க. இது மறைமுகமாக வந்து என்ன பண்ணுவாங்க மக்கள், அந்த ரூபா தங்கள்கிட்ட இல்லைன்னா நகையை கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்க. அ அந்த அதுக்கான உரிய அசலுக்கான பணம் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, மார்வாடிக்கிட்டேயும் பவுன் ஷாப்பில் உள்ளவங்கள்ட்டையும் போய் அதிக வட்டிக்கு பணத்தை வாங்கி ஒரு நாள் வட்டிக்கு ரெண்டு நாள் வட்டிக்கு பணத்தை வாங்கி கொண்டு போய் வச்சு நகையை திருப்பிட்டு வர்றது மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு ஆபத்தான நிலைமைக்கு மக்கள் தள்ளப்படுறாங்க. கொரோனா காலத்தில் எண்பது சதவீதத்துக்கு வந்து தங்க நகைகளுக்கான கடன் கொடுக்கலான்னு சொல்லி சொல்லப்பட்ட இடத்துல இப்போ எழுபத்தஞ்சி சதவீதமாக அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு மாற்றிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து இந்த ப்ரைவேட் கம்பெனிக்காரங்க ப்ளஸ் இந்த மார்வாடிகள் சேட்டுகள்கிட்ட போனால் நகைக்கான வட்டி கூடங்கிறதுனால தான் மக்கள் நம்பிக்கையோட நேஷ்னலைஸ்டு பேங்கு பக்கம் வந்தாங்க இல்லையா? இன்றைக்கி வந்து இவங்க வந்து பகல் கொள்ளை அடிக்கிறது மாதிரி அவங்களோட மோசமான நிலைமைக்கு இவங்கள வந்து இன்றைக்கி வந்து மக்களை தள்ளி இருக்காங்கன்னா இதை வந்து எப்படி எடுத்துக்க போகிறாங்க மக்களுங்கிறது வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அது போக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தங்க நகையை வந்து எங்ககிட்ட தாங்க, நாங்கள் விற்று வந்து உங்களுக்கு பணமாக தாரோன்னு சொல்லி கார்ப்பரேட் லெவலில் இந்தியா முழுமைக்கும் வந்து மிகப்பெரிய தொலைக்காட்சிகளில் கூட ஆடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வலுப்பெற்ற கார்ப்பரேட்டுகளுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏஜெண்ட் வேலை பார்க்குறது மாதிரி இந்த வேலையை வந்து இவங்க பார்க்குறாங்க. ஸோ இதனால் பாதிக்கப்படுறது வந்து மக்களாக இருந்தாலும் வாழ போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்வாடிகளும் பவுன் ஷாப் வச்சுருக்கக்கூடியவங்களும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் தான். இதை மேலும் மேலும் வந்து இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களை வளர்த்து விடுறதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஏழை எளிய மக்களோட அன்றாட வாழ்க்கையில் அன்றாட சேமிப்பில் இத்தனை காலம் வச்ச சேமிப்பில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கை வைக்கிறாங்க. ஸோ இதை வந்து கண்டித்து யார் பேசியிருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லி இந்திய நாடாளுமன்ற உரைகளை வந்து சமீப காலத்தில் பார்த்தனைக்கா அவ்வளோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் இந்திய நாடாளுமன்றத்தில் இதை எதிர்த்து குரல் கொடுத்தவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒரே ஒரு எம்பி மட்டும்தான் இதுக்கு குரல் கொடுத்துருக்காரு. அந்த எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் ஐயா Vaiko அவர்கள் தான் வந்து இதை எதிர்த்து வந்து இந்த பாமர மக்களுக்காக, அந்த ஏழை எளிய மக்களுக்காக பேசியிருக்காரு. மற்ற எம்பிகள் யார் பேசுனாங்க என்ன ஏதுங்கிறது வந்து தகவல் தேடி பார்த்தோம், இதுவரை இருந்த மாதிரி தெரில. ஸோ இந்த காணொலியோட வலியுறுத்தல் என்னென்னா, ஐயா Vaiko அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த தங்க நகை கடன் மீதான இந்த புதிய சட்டத்தை வந்து திரும்ப பெறுவதற்கு மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்று பிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து இந்த காணொலியை வந்து சமர்ப்பணம் செய்கிறோம். இது மூலமாக வந்து நீங்கள் வந்து இந்த தங்க நகை கடனை வந்து இதை வந்து ரிவோக் பண்ணணும், இதை வந்து ரிட்டன் பெறணும், திரும்ப பெறணுங்கிறது தான் வந்து என்னோடய ஆசை வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.